ஆண்டவருக்கே நீ சொந்தம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி மூன்று இறைவசனம் ஒன்று. யாக்கோப்பே, உன்னை படைத்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கியவருமான ஆண்டவர் இப்போது இவ்வாறு கூறுகிறார்: அஞ்சாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், உன் பெயரை சொல்லி உன்னை அழைத்தேன், நீ எனக்கு உரியவன். ஜெபம். எங்களை பெயர் சொல்லி அழைத்த அன்பு நேசரே, உமக்கே புகழும் மகிமையும் உண்டாகுக. இன்றைய ஜெப நேரத்தில் பங்கு பெறும் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும். ஒரு வளமான எதிர்காலத்தை உம் பிள்ளைகளுக்கு கொடுத்து அவர்களை வழிநடத்தும். ஆமீன்.